ஆளுநர் ரவிக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்துள்ள வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று முக்கிய ஆணை பிறப்பிக்கும் என எதிர்பார்ப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அறுபத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் சொத்து வரி செலுத்தாமல் உள்ள இரண்டு லட்சம் பேருக்கு அறிவிக்கை அனுப்ப மாநகராட்சி நிர்வாகம் முடிவு. ஐநா மனித உரிமை ஆணையத்திலிருந்து விலகியது இஸ்ரேல். அமெரிக்காவை தொடர்ந்து அதிரடி நடவடிக்கை. மதுரை மற்றும் திருச்சியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்கு வரும் பதிமூன்றாம் தேதி அடிக்கல் நாட்டுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மேற்கு வங்க இளம் பெண்ணை கடத்திய தானி ஓட்டுநர் உட்பட இரண்டு பேர் கைது. அமெரிக்காவிலிருந்து கைவிலங்கிட்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்ட விவகாரத்தில் பாஜக அமைதி காப்பது ஏன்? காங்கிரஸ் கேள்வி. மயிலாடுதுறையில் ஆறாவது நாளாக நடைபெறும் புத்தகக் காட்சி. இதுவரை ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நூல்கள் விற்பனை. மூன்று தொழிலாளர்களை பணியிடை நீக்கம் செய்ததற்கு எதிர்ப்பு. காஞ்சிபுரம் சாம்சங் ஆலை தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம். வேலூர் அருகே நெடுஞ்சாலை மேம்பால தடுப்பில் இருசக்கர ஊர்தி மோதியதில் இரண்டு மாணவர்கள் உயிரிழப்பு.